வண்டலூர் கேளம்பாக்கம், OMR போன்ற நெடுஞ்சாலைகளில் மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகள், multi storey building, community living போன்ற குடியிருப்புகள் இருக்கிறது. அங்கே வாகன பெருக்கம் அதிகமாக இருக்கிறது. அவற்றிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள், உள்ளே செல்லக்கூடிய வாகனங்கள் ஆகியவையும் நெடுஞ்சாலையிலிருந்து செல்கிறது. ஆகவே இது போன்ற கட்டிடங்களுக்கும் கட்டமைப்புகளுக்கும் இதே போன்று ஒரு விதிமுறையை வகுப்பதற்கு அரசு முன் வருமா என்றது தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் குறிப்பிட்டதைப் போல நகரப்பகுதியில் பல்வேறு கட்டுமானங்கள் அதிகமாக வருகிற காரணத்தினால் இப்போ கார்லாம் அதிகமாக வாங்கிடுறாங்க, டூ வீலர்லாம் அதிகமாக வாங்கிடுறாங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு கார் என்பதெல்லாம் மாறி குடும்பத்தில் இருப்பவர் அனைவருக்கும் கார் என்ற நிலை மாறி இருக்கிறது. இன்னும் குடும்பத்தில் இருக்கிற அவர்களுக்கு ஏதாவது ஒரு வண்டி ரிப்பேர் ஆன ஸ்பேர் வண்டி வச்சுக்கிற அளவுக்கு இன்றைக்கு பொருளாதாரம் வளர்ந்திருக்கிற காரணத்தினால், அதிகமான கார் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் பெட்ரோல் பங்கும் அதிகமாக வருகிறது. இதில் பயனாளிகள் என்ன கருதுகிறார் என்று சொன்னால், அவங்க எங்க பெட்ரோல் பங்கு இருந்தாலும் சரி, அந்த இடத்துல உடனே ஒரு கட்டிங் இருந்தாக்கா நேராக பெட்ரோல் பங்கு போகலான்னு நினைக்கிறாங்க. அப்படி போகிற பொழுது நெடுஞ்சாலைத்துறையில் அதிகமான விபத்துக்கள் ஏற்படுகிறது. அதிகமான விபத்துக்களை குறைக்க வேண்டும் என்ற முயற்சியில் தான் இது போன்ற கட்டுப்பாடை அரசாங்கம் வைத்திருக்கிறது. ஆனாலும் கூட IRC guide பிரகாரம் 200 என்பதை நம்முடைய மாண்புமிகு நம்முடைய பாலாஜி அவர்கள் குறிப்பிட்டது போல 22ல 23 ரெண்டு இடம் ஆணை நாங்கள் பிறப்பித்திருக்கிறோம். மேற்கொண்டு அவர் சொல்வதை கணக்கில் எடுத்துக்கொண்டு அது போன்ற இடங்கள் எது என்று எங்களுக்கு குறிப்பு கொடுத்தால் அது என்ஓசிக்கு உகந்த இடங்களா அல்லது அந்த இடத்துல வந்து கட்டிங் செய்ய முடியுமா என்றெல்லாம் பார்த்து அலசி பார்த்து என்ஓசி வழங்கப்படும்.